வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் முறையான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அவர்களின் பிரதிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோசடி விசாரணை பணியகம் இன்று Colombo நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கிறது. அம்பாறை மாவட்டம் ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு தென்கிழக்கு பல்கலைக்கழக முன்றலில் நேற்று இரவு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். சுமார் 300 மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமது அடிப்படை வசதிகளை விரைவாக ஏற்படுத்தி தருமாறும் இட நெருக்கடிக்கு தீர்வு காணுமாறும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் அங்கத்தவர்களை ராணுவ வீரர்களாக அடையாளப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவிடம் கோடிக்கணக்கான பணத்தை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பெற்றுக் கொண்டதாக அந்த கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா குற்றம் சுமத்தியிருக்கிறார். தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இலங்கையரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்துகிறார். சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். கோத்தபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்ததை போன்று பொம்மை பட்டதாரி அமைச்சர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலும் உள்ளனரா? ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா கோத்தபாயாவின் பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஜன ராஜகருணா கேள்வி எழுப்பியிருக்கிறார். தம்மீதான அனைத்து கேள்விகளுக்கும் உரிய நேரத்தில் தன்னால் பதிலளிக்கப்படும் என்று சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வல தெரிவிக்கிறார். மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றும், எமது அரசாங்கத்தில் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டின் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்தார். கடந்த வருடம் இடம்பெற்ற அமைதிப்படை நிகழ்ச்சி திட்டத்தின் வரலாற்று ரீதியான மீள்தொடக்கத்தின் பின்னர் இலங்கைக்கு சென்றுள்ள தன்னார்வலர்களின் இரண்டாவது குழுவைச் சேர்ந்த 19 அமெரிக்க அமைதிப்படை தன்னார்வலர்கள் நேற்று Colombo இல் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தடையை அடுத்து உதயங்க வீரதுங்க மற்றும் கபில சந்திரசேன ஆகியோருக்கு எதிராக இலங்கையின் புதிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று தாங்கள் எதிர்பார்ப்பதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் தெரிவித்திருக்கிறது.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தமது கடமையினை பொறுப்பேற்றுக் கொண்டார். பாரிய அரிசி ஆலைகளிலிருந்து வெளியாகும் அரிசியின் அளவை மேலும் கண்காணிப்பதற்கு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் மேலும் 14 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் நேற்று சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்தார்கள். எலிக்காய்ச்சலை ஆரம்பத்தில் கண்டறிந்து குணப்படுத்த முடியும் டொக்சிசைக்ளின் தடுப்பு மருந்தும் தங்களிடம் இருப்பதாக பருத்தித்துறை அரசினர் ஆதார வைத்தியசாலை தெரிவிக்கிறது. இலங்கையில் அண்மை காலமாக நிலவி வரும் தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு வருடத்தின் முதல் சில மாதங்களில் நிலவிய கடுமையான வெப்பமான வானிலையே பிரதான காரணம் என்று ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட பேராசிரியர் அருணகுமார தெரிவித்திருக்கிறார். Baticalow முகத்துவாரம் கடற்பகுதியில் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் மீனவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதோடு ஒருவர் காப்பாற்றப்பட்ட சம்பவம் இன்று காலையில் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாண வடமராட்சி அல்வாய் மேற்கு ஆண்டாள் தோட்டம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தனிமையில் வசித்து வந்த வயோதிபர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அதே இடத்தைச் சேர்ந்த 86 வயது நிரம்பிய கந்தையா கணபதி பிள்ளை என்ற நபரே சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அம்பாந்தோட்டை அங்குனுகொல பிலச மேதர பிரதேசத்தில் உள்ள வயலொன்றில் மின்னல் தாக்கி விவசாயி ஒருவர் உயிரிழந்து போனார். Baticalow மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஊத்துச்சேனை கிராமத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். Colombo ககதொடுவ முனமெல வெத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் 1 கிலோ ஐஸ் போதைப் பொருளுடன் 6 சந்தேக நபர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டார்கள். தங்காலை விறகேற்றிய வீதியில் பதிகம மர்கஸ் சந்தியிலிருந்து திருவில வரையான பக்க வீதியில் வெறிச்சோடிய காணிக்கு அருகில் நேற்றிரவு வெள்ளென்ற கார் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் எந்தொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திலும் எரிபொருள் தட்டுப்பாடு இடம்பெறாதென்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாடசாலை மாணவர்களுக்கான தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவுப் பெட்டிகளை கொள்வனவு செய்யும் போது பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பெற்றோர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். 2024ஆம் ஆண்டுக்கான சிவனொளிபாத மலை யாத்திரை காலம் நாளை முதல் ஆரம்பமாகிறது. ரஷ்ய அரசாங்கத்தினால் இலங்கை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரத்தினை கிளிநொச்சி விவசாயிகளுக்கு பகிர்ந்து வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குரங்குகளுக்கு கருத்தடை செய்யும் முன்னோடி திட்டம் நேற்று மாத்தளையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிடிபடும் குரங்குகள் கிரிதல கால்நடை பராமரிப்பு மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டு மீண்டும் அதே பகுதிகளில் விடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடத்தின் சிறப்பு வாய்ந்த விண்கல் மலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஜெமினிட் விண்கல் பொழிவை இலங்கையர்கள் பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிட்டியிருக்கிறது.
தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் வலுவிழந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட அமலுக்கான மசோதாக்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்ற நிலையில் இந்த முன்மொழிவு குறித்த கலந்தாலோசனையின் போது உயர்நிலை குழுவிடம் 32 அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. 15 கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரிய வருகிறது. ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முன்னாள் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை தொடங்கப்பட இருப்பதாகவும் மேலும் தேர்தலுக்கு பிறகு இந்த தொகை 2100 உயர்த்தப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இந்தியாவில் மத வழிபாட்டு தலங்களின் மேம்பாட்டால் பொழுதுபோக்கு சுற்றுலா தலங்களை விட முன்னெப்போதும் இல்லாத வகையில் மத வழிபாட்டு தலங்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்திருப்பதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். திண்டுக்கல் நகரில் செயல்பட்டு வந்த தனியார் மருத்துவமனையில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டதில் மருத்துவமனையில் உள்ள லிப்டில் இருந்த 5க்கும் மேற்பட்டோர் வெளியேற முடியாததால் தீயில் கருகியும் புகை மண்டலத்தால் மூச்சு திணறியும் உயிரிழந்து போனார்கள். இந்திய தலைநகர் புதுடில்லியில் உள்ள 3 பாடசாலைகளுக்கு இன்று வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் லொரி மோதிய விபத்தில் பள்ளி மாணவிகள் 4 பேர் உயிரிழந்தார்கள். மசூதி உள்ளிட்ட மத வழிபாட்டு தலங்களில் ஆய்வு செய்வது தொடர்பாக கீழமை நீதிமன்றங்கள், உயர்நீதிமன்றங்கள் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கச்சா சூரியகாந்தி, சோயாபீன் எண்ணெய் ஆகியவை அதிகளவில் இறக்குமதியானதால் கடந்த நவம்பரில் இந்தியாவில் ஒட்டுமொத்த சமையல் எண்ணெய் இறக்குமதி 38.5% அதிகரித்துள்ளது. வேலையிட மன உளைச்சலை தெரிவித்த ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்குவோம் என்று கூறிய இந்திய நிறுவனம் பெரிய அளவில் குறை கூறப்பட்டு வருகிறது. துருக்கியிலிருந்து டெல்லி மற்றும் மும்பை செல்ல இருந்த சுமார் 400 இண்டிகோ பயணிகள் இஸ்தம்புல் விமான நிலையத்தில் சிக்கி தவித்து வருவதான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தின் போது மகாத்மா காந்தி அணிந்திருந்த மாலையை யாரும் ஏலத்தில் வாங்க முன்வரவில்லை. பிரிட்டனில் உள்ள லெய்ஸ்டர் நகரில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 32 வயதான இந்திய மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். 4 பேர் படுகாயமடைந்தார்கள். இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கடலோர காவல்படையினரால் கைது செய்யப்பட்ட 78 வங்கதேசத்தினரை அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப ஒடிசா காவல்துறை முடிவெடுத்துள்ளது. குவைத் நாட்டுக்கு வேலைக்கு சென்று காணாமல் போனதாக கூறப்பட்ட தமிழக இளைஞர் மீட்கப்பட்டு அவரின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்.
கனமழை காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, திருச்சி, தஞ்சாவூர், புதுச்சேரி, விழுப்புரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். Chennai யில் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்து 57,840 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபண தங்கத்தின் விலை கிராமுக்கு 55 ரூபாய் குறைந்து 7,230 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை காசா போரை உடனடியாக நிறுத்தச் சொல்லி வாக்களித்துள்ளது. இஸ்ரேலும் ஹமாஸ் கிளர்ச்சிப் படையும் உடனடியாக நிரந்தர சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும், உடனே பிணையாளிகளை விடுவிக்க வேண்டும். இதனை சபை வலியுறுத்தியிருக்கிறது. 193 உறுப்பு நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்றன. 158 நாடுகள் ஆதரிக்க அமெரிக்காவும் இஸ்ரேலும், மேலும் 7 நாடுகள் சண்டை நிறுத்தத்துக்கு எதிராக வாக்களித்தன. 13 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. சிரியாவில் அல் ஆசாத் தலைமையிலான அரசு கவிழ்ந்ததற்கு பிறகு அந்த நாட்டுக்குள் தங்கள் படையினர் ஊடுருவி இருப்பது நியாயமான செயல் என்று இஸ்ரேல் வாதாடுகிறது. சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் பசார் அல் ஆசாத்தின் அரசாங்கத்தை பதவி கவிழ்ப்பதற்கு முன்பாக உக்ரைன் அவர்களுக்கு 150 ஆளில்லா விமானங்களையும் அவற்றை இயக்குவதற்காக 20 பேரையும் வழங்கியிருந்ததான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் சுத்தமான எரிசக்தி வணிகங்களை பாதுகாப்பதற்காக சீனாவிலிருந்து சோலார் தகடு, பாலிசிலிக்கான் மற்றும் சில டங்கஸ்டன் தயாரிப்புகளின் மீதான வரியை உயர்த்த அதிபர் ஜோ பைடன் நிர்வாகம் திட்டமிட்டு வருகிறது. சீனா அமெரிக்காவுடன் புதிய சகாப்தத்தில் இணைந்திருப்பதற்கு சரியான பாதைகள் குறித்து ஆராய தயாரிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவுடன் தாங்கள் ஒத்துழைக்க தயார் என்று சீனா அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கியுள்ள முதலாவது நிதிக்கு மெட்டா நிறுவனம் $1 மில்லியன் நன்கொடையாக வழங்குகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் 39 அமெரிக்கர்களுக்கு மேலும் மன்னிப்பு வழங்கியுள்ளார். பொது மன்னிப்பு. அவர்கள் அனைவரும் வன்முறையற்ற குற்றம் புரிந்ததாக நிரூபிக்கப்பட்டவர்கள். போதைப்பொருள் குற்றங்களும் அதில் அடங்குகிறது. சுமார் 1500 பேரின் தண்டனைகள் குறைக்கப்படுகிறது. அமெரிக்காவில் காவல்துறையினர் $100 மில்லியன் பெருமானமான கஞ்சாவை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பை டைம்ஸ் சஞ்சிகை இந்த ஆண்டின் சிறந்த மனிதராக தெரிவு செய்திருக்கிறது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் மனைவி புஷ்ரா பிபியை கைது செய்ய பாகிஸ்தான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள ராணுவ தளத்தில் ஆளில்லா வானூர்தியின் மூலம் புகைப்படங்கள் எடுத்த சீன நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜப்பான் அதன் தற்காப்பு செலவுக்காக கூடுதல் தொகையை ஒதுக்க திட்டமிட்டு வருகிறது. அதற்காக 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் அதன் முக்கிய வரிகளை உயர்த்துகிறது. வங்கதேச விடுதலை போராட்டத்தின் போது முழங்கப்பட்ட ஜோய் பங்களா, அதாவது வங்கதேசத்துக்கு வெற்றி என்ற வாசகம் இனி நாட்டின் தேசிய கோஷம் கிடையாது என்று அந்த நாட்டின் இடைக்கால அரசு அறிவித்திருக்கிறது. அடுத்த ஆண்டு நடுப்பகுதிக்குள் சிங்கப்பூரர்களும் வெளிநாட்டு பயணிகளும் யோகூர்பாறு நில சோதனை சாவடிகளை QR குறியீடு வழி கடக்கும் சாத்தியம் இருக்கிறது. அதற்கு இனி கடப்பிதழ் தேவைப்படாதென்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனடிய அரசாங்கத்தின் புதிய தரவுகளின்படி கருணை கொலை அல்லது மருத்துவ உதவியினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையானது Canada வில் அதிகரித்து வருகிறது. கருணை கொலையானது Canada வில் கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமாக்கப்பட்டிருந்தது. விளையாட்டுச் செய்திகளில் பாகிஸ்தான் அணியுடனான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடருக்கான தென்னாப்பிரிக்க அணி பெயரிடப்பட்டுள்ளது. Australia வின் பெர்த் நகரில் நேற்று முன்தினம் நடந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தானா இந்த ஆண்டின் 4வது சதத்தை விளாசி அபார சாதனையை படைத்திருக்கிறார். PWA finals badminton போட்டியில் பெண்கள் இரட்டையர் பிரிவில் மலேசியா அணியை இந்திய வீராங்கனைகள் வென்றிருக்கிறார்கள். உலக சதுரங்க விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் தமிழகத்தின் 18 வயது குகேஷ் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு 2.5 மில்லியன் டாலர் பரிசு தொகையாக வழங்கப்படுகிறது. உலக செஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று சாதனை படைத்த தமிழக வீரர் குகேஷுக்கு பிரதமர் மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 304 ரூபாய் 7 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 74 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 290 ரூபாய் 62 சதம், இந்திய பிரமதியில் 84 ரூபாய் 33 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 325 ரூபாய் 68 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபாய். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 367 ரூபாய் 40 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 20 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 22 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 60 சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.